வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பில் பிற்பகல் 4 மணி வரையிலான நிலவரப்படி பதுளை மாவட்டத்தில் 60% வாக்குகளும், கொழும்பு மாவட்டத்தில் 50% வாக்குகளும், பொலனறுவை மாவட்டத்தில் 53% வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நுவரெலியா மாவட்டத்தில் 60% வாக்குகளும், களுத்துறை மாவட்டத்தில் 55% வாக்குகளும், அனுராதபுரம் மாவட்டத்தில் 60% வாக்குகளும், மன்னார் மாவட்டத்தில் 70% வாக்குகளும், குருநாகல் மாவட்டத்தில் 51% வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. புத்தளம் மாவட்டத்தில் 55% வாக்குகளும், திகடமடுவல்ல மாவட்டத்தில் 63% வாக்குகளும், மொனராகலை மாவட்டத்தில் 61% வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் 56.6% வாக்குகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 61% வாக்குகளும், வவுனியா மாவட்டத்தில் 60% வாக்குகளும், கண்டி மாவட்டத்தில் 55% வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இரத்தினபுரி மாவட்டத்தில் 60% வாக்குகளும், கேகாலை மாவட்டத்தில் 58% வாக்குகளும், திருகோணமலை மாவட்டத்தில் 68% வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் கம்பஹா மாவட்டத்தில் 56% வாக்குகளும், மாத்தறை மாவட்டத்தில் 58% வாக்குகளும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 60% வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட அரசாங்க தரப்பினர் தொடர்பிலான முறைப்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணைக்குழு மிக மந்தகதியில் செயல்படுவதாக முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க குற்றம் சுமத்தியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வாக்களிப்பில் பங்கு பெற்றியதன் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் வெற்றியீட்டும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை என ஜனாதிபதி கூறிய விடயம் உள்ளிட்ட பல்வேறு முறைப்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணைக்குழு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலை மிகவும் கவலை அளிப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் பிரச்சார கண்காணிப்பு பணிகளை தேர்தல் ஆணைக்குழுவும் உரிய நிறுவனங்களும் சரியான முறையில் மேற்கொள்ளவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி மரக்கறி சந்தைகளில் மரக்கறிகளின் விலை சடுதியாக உயர்ந்துள்ளது. அந்த வகையில் 1 கிலோ கிராம் தக்காளி, கரட் என்பன 1000 ரூபாவிற்கும், கத்தரி 600 ரூபாய் முதல் 800 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பச்சை மிளகாய் மட்டும் 200 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் தங்காலை நகரசபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 2260 வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 1397 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், புதிய ஜனநாயக முன்னணி 795 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 265 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சர்வஜன அதிகாரம் 177 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பதுளை மாவட்டத்தின் கப்புத்தளை நகரசபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. சுயேட்சை குழு 1 1038 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி 844 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தி 374 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலி மாவட்டத்தின் அம்பலாங்கொடை நகரசபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 5736 வாக்குகளை பெற்று 11 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 2934 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 1928 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி 553 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சுயேட்சை குழு 552 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சர்வஜன அதிகாரம் 447 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இதுவரையில் வெளியான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபவர்களுக்கு அமைய ஹம்பாந்தோட்டை பிரதேச சபையை தவிர ஏனைய உள்ளூராட்சி சபைகளில் தனித்து ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மையை எந்த ஒரு கட்சியும் பெறவில்லை. 5 நகர சபை, 2 பிரதேச சபைகள் மற்றும் 1 மாநகர சபை என இதுவரையில் 8 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முடிவுகள் வெளியாகியுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மத்திய கிழக்கு பிரதேச சபையின் இலங்கை தமிழரசு கட்சி முதன்மை வகிக்கின்ற போதும் தனித்து ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மையை பெறவில்லை. ஹப்புத்தளையில் சுயேட்சை குழு 1 முன்னிலை வகிக்கின்றது. எனினும் ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மையை அமையவில்லை. ஏனைய சபைகளில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கின்ற போதும் தனித்து ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மையை பெறவில்லை. இறுதியாக வெளியான ஹம்பாந்தோட்டை பிரதேச சபையின் முடிவுகளுக்கு அமைய அங்கு ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. இலங்கை உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பிரித்தானியாவிற்கு தொழில் மற்றும் கல்வி விசாவுக்கு விண்ணப்பிப்போருக்கு எதிராக கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. பிரித்தானியா உள்நாட்டு அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பாக இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் நைஜீரியா ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு எதிராக இந்த விடயத்தில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன.
இந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் அநேகமாக தொழில் அல்லது கல்வி விசாவில் சட்ட ரீதியாக பிரித்தானியாவுக்குள் பிரவேசித்து பின்னர் அரசியல் தஞ்சம் கோருகின்றனர். இதனால் பிரித்தானியாவின் வரி செலுத்துவோர்களது நிதி வீணடிக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு எழுப்பப்படுகிறது. அதற்கு அமையவாகவே இலங்கை போன்ற நாடுகளிலிருந்து தொழில் மற்றும் கல்வி விசாவுக்கு விண்ணப்பிப்போர் தொடர்பாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான முறைமை ஒன்று தற்பொழுது வகுக்கப்பட்டு வருவதாகவும் பிரித்தானியா உள்நாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரத்தினபுரி மாவட்டம் இரத்தினபுரி மாநகர சபை முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 10,173 வாக்குகளை பெற்று 12 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 5,271 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 4,313 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 1,805 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 1,155 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சர்வஜன அதிகாரம் 1038 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படும் அதே நேரத்தில் காலி மாவட்டம் போகே போத்தல பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன்படி தேசிய மக்கள் சக்தி 16,828 வாக்குகளை பெற்று 11 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 7,297 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 4,444 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 2,511 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 2,217 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது. திகாமடுல்ல மாவட்டம் அம்பாறை நகர சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 6,034 வாக்குகளை பெற்று 10 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 2,002 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 1,129 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 782 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், மக்கள் கூட்டணி 397 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டம் துணுக்காய் பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சி 1594 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1082 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 804 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 605 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், தேசிய மக்கள் சக்தி 492 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சுயேட்சை குழு 388 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், இலங்கை தொழிலாளர் கட்சி 254 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நாடு முழுவதிலும் முக்கிய இடங்களில் போர்க்கால ஒத்திகை நடத்தப்பட உள்ள நிலையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் பிரதமர் மோடி அவசர ஆலோசனை மேற்கொண்டுள்ளனர்.
டெல்லியில் உள்ள பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் நடைபெற்ற ஆலோசனையில் பகல்காம் தாக்குதல் சம்பவத்திற்கு பிந்தைய தயார் நிலை பற்றியும் போர் பதற்ற சூழல் ஒத்திகை குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பிரதமரும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் இதற்கு முன்னர் ஆலோசனை நடத்திய நிலையில் 24 மணி நேரத்தில் இரண்டாவது முறையாக ஆலோசனை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.